மாநில சதசீ எஸ் வெங்கடேசன் அவை தலைவர் அவர்களே உலக மக்கள் தொகையில் இருபது சதவீத மக்கள் தொகையை கொண்ட இந்தியா உலக வர்த்தகத்தில் இரண்டு சதவீதத்தை மட்டுமே தன் பங்காக கொண்டிருக்கிறது சேவை துறையில் நாலு புள்ளி ஆறு சதவீதமும் உலக சுற்றுலா பயணிகளின் வருகையில் ஒன்று புள்ளி ஐந்து சதவீதமும் மட்டுமே நம்முடைய பங்காக இருக்கிறது நம்முடைய இந்த பின்தங்கிய நிலைக்கு நாம் தான் காரணம் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் சீனாவினுடைய டீப் உலக அளவில் இன்றைக்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் அதை எதிர்கொள்வது நடவடிக்கையை துவங்கிவிட்டார்கள் ஆனால் நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் இந்தியாவினுடைய மிக பெருமையான கல்வி நிறுவனமான சென்னை ஐஐடியினுடைய இயக்குனர் தினமும் கோமூத்திரம் குடிப்பதாகவும் அதற்கு மருத்துவ குணம் இருப்பதாகவும் சொல்கிறார் போலி மருத்துவத்தை போலி அறிவியலை பரப்புகிற வேலையை செய்கிறார்கள் ஒன் நேஷன் ஒன் டாக்ஸ் என்று ஒரே தேசம் ஒரே வரி விதிப்பு கொள்கையை பற்றி பேசுகிறீர்கள் ஒரு சதவீதமான மக்களிடம் நாற்பது சதவீதமான வருமானம் சென்று சேர்கிறது அந்த ஒரு சதவீத மக்களுக்கு வரி போதுமான வரியை செலுத்து வரியை விதித்தால் மீதம் இருக்கிற தொண்ணூத்தி சதவீதமான பேருக்கு வரி செலுத்த வேண்டிய அவசியமே இல்லை ஆனால் நீங்கள் யார் பக்கம் இருக்கிறீர்கள் என்பதற்கு அது உதாரணம் ஒரே வரி கொள்கை என்பது எங்கே இருக்கிறது ஒரு பாப்கனுக்கு மூன்று விதமான வரியை விதிக்கிறீர்கள் பொட்டணம் கட்டாத பாப்கனுக்கு ஐந்து சதவீதமான வரி அட்டைப்பட்டியிலே இருக்கிற பாப்கனுக்கு பன்னெண்டு சதவீதமான வரி இனிப்பு தடவிய பாப்கனுக்கு பதினெட்டு சதவீதமான வரி நண்பர்களே இந்த அரசு குடியரசு மாண்புமிகு குடியரசுத் தலைவருடைய உரையிலே இருக்கிற விஷயம் இந்த அரசு தமிழ்நாட்டின் தேவையை மறுக்கிற அரசாக தமிழ்நாட்டின் உரிமையை மறுக்கிற அரசாக தமிழ்நாட்டின் பெருமையை மறுக்கிற அரசாக இருக்கிறது ஆயிரம் கிலோமீட்டர் பயண பாதையை மெட்ரோ ரயில் மூலம் உருவாக்கி இருக்கிறோம் உலகின் மூன்றாவது பெரிய நாடு என்று இந்த அரசு பெருமையோடு சொல்கிறது நான் கேட்கிறேன் இந்த ஆயிரம் கிலோமீட்டரில் தமிழ்நாட்டில் இயங்குகிற மெட்ரோவினுடைய அளவு எவ்வளவு தெரியுமா வெறும் உத்தரப்பிரதேசத்தில் ஐந்து நகரத்தில் மெட்ரோ இருக்கிறது மகாராஷ்டிராவில் நான்கு நகரத்தில் மெட்ரோ இயங்குகிறது குஜராத்தில் இரண்டு நகரத்தில் மெட்ரோ இயங்குகிறது மத்திய பிரதேசத்தில் இரண்டு நகரத்தில் மெட்ரோ இயங்குகிறது ஆனால் தமிழ்நாட்டில் ஒரே ஒரு நகரத்தில் மட்டும்தான் ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் மட்டும்தான் மெட்ரோ இயங்குகிறது மதுரையினுடைய மெட்ரோ எங்கே கோவையினுடைய மெட்ரோ எங்கே என்று மாநில அரசு மீண்டும் மீண்டும் கேள்வி எழுப்புகிறது நாங்கள் இந்த அவையிலே கேள்வி எழுப்புகிறோம் மத்திய அரசு பதில் சொல்ல மறுக்கிறது ஒதுக்கீடு செய்ய மறுக்கிறது அதே நேரத்தில் இந்த அவையில் பெருமையோடு நாங்கள் அனைவரும் சொல்லிக் கொள்வோம் உங்களது டங்ஸ்டன் சுரங்க சதி திட்டத்தை முறியடித்த பெருமையோடு தமிழ்நாட்டு எம்பிக்கள் இந்த அவையிலே வந்து நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம் முதல் அவர்கள் தனி தீர்மானத்தை சட்டமன்றத்திலே கொண்டு வந்து நிறைவேற்றினார் மதுரை மாவட்டத்தின் இருக்கிற அனைத்து ஒன்றியங்களிலும் ஊராட்சிகளிலும் தீர்மானம் நிறைவேற்றினோம் ஆனாலும் ஒன்றிய அமைச்சர் டங்ஸ்டன் சுரங்க திட்டத்தை கைவிட மாட்டோம் என்று ஒரு முறை இருமுறை அல்ல மூன்று முறை அறிக்கை விட்டார் ஆனாலும் நாங்கள் தளரவில்லை மிதாப்படியான போராட்டத்தை எழுபத்தி ஏழு நாட்கள் நடத்தியதால் இன்றைக்கு வெற்றியோடு நாங்கள் வந்திருக்கிறோம் இந்த வெற்றிக்கு பிறகு அமைச்சர் அவர்கள் மக்கள் இனிமேல் நிம்மதியாக தூங்குவார்கள் என்று சொல்லுகிறார் மக்கள் இனிமேல் நிம்மதியாக தூங்குவார்கள் சரி இந்த தூக்கத்தை யார் நீங்கள் தூக்கத்தை கடுத்தவர்கள் மக்கள் மகிழ்ச்சியோடு இருப்பார்கள் என்று டங்ஸ்டன் திட்டத்தை ரத்து செய்துவிட்டு அமைச்சர் சொல்லுகிறார் அது எங்களுக்கு தெரியும் மக்கள் மகிழ்ச்சியோடு இருப்பார்கள் என்று ஆனால் இந்த துயரத்தை கொடுத்தது யார் நீங்கள் கொடுத்தீர்கள் எனவே தான் மக்கள் விடாப்பிடியான போராட்டத்தை நடத்தி இன்றைக்கு டங்ஸ்டன் சுரங்க திட்டத்தை ரத்து செய்ய வைத்திருக்கிறார்கள் ஆனால் இன்றைக்கு மாண்புமிகு ஜனாதிபதி உரையிலே என்ன சொல்கிறீர்கள் அரிய வகை கனிமங்களை எல்லாம் தனியார் கைகளுக்கு அனுமதிக்கப்படும் என்று ஜனாதிபதி உரையில் நீங்கள் குறிப்பிடுகிறீர்கள் ஒரு இறையை பறித்துவிட்டு பெரும் விருந்தே கொடுக்கிறோம் என்று இன்றைக்கு தனியார் நிறுவனங்களுக்கு நீங்கள் கொடுக்கிறீர்கள் ஒரு அரிட்டா பெட்டியை நாங்கள் காப்பாற்றிவிட்டோம் அதற்கு பதிலாக இந்தியாவில் பல அரிட்டா பெட்டிகளை நாங்கள் உருவாக்குவோம் என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள் அதே போல இந்த அவையில் மிக பெருமைக்குரிய விஷயம் மரியாதைக்குரிய தூள்த்துக்குடியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் இங்கே மிக கம்பீரமாக சொன்னதைப் போன்று இந்தியாவினுடைய வரலாற்றில் வசீகரமான ஒன்று இரும்பு தொழில்நுட்பம் டெல்லியிலே இருக்கிற குதிப்பினார் தூண் இரும்பு மாடம் தார் இரும்பு தூண் இவையெல்லாம் உலக வரலாற்றில் இந்தியாவின் மீதான வசீகரத்துக்கு காரணம் இந்த வசீகரத்தினுடைய பெருமைகளில் மணி மணியான முத்தான ஒரு பெருமை இப்பொழுது உருவாகி இருக்கிறது மாண்புமிகு தமிழக முதல்வர் தமிழக அரசால் அறிவிக்கப்பட்ட இரும்பு தொழில்நுட்பத்தினுடைய காலம் முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பே தமிழ்நாட்டில் இரும்பு தொழில்நுட்பம் இருந்தது என்பது உலக வரலாற்றின் ஒரு மிக முக்கியமான செய்தி இந்த மலைக்கு தெற்கே செம்பு மட்டும்தான் பயன்பாட்டிலே இருந்த காலத்தில் விந்திய மலைக்கு விந்திய மலைக்கு தெற்கே குறிப்பாக தமிழ்நாட்டில் இரும்பு பயன்பாடு வந்துவிட்டது இயற்கையை பகுத்தறிவு கொண்டு அணுகி தங்களது வாழ்க்கையும் வளத்தையும் உருவாக்கிய அறிவு சமூகமாக தமிழ்நாட்டினுடைய அறிவு மரபு இருந்திருக்கிறது என்பது மிக முக்கியமானது மாண்புமிகு சபாநாயகர் அவர்களை நான் கேட்டுக்கொள்கிறேன் வருகிற பதினைந்தாம் தேதி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு நாடாளுமன்ற வளாகத்தில் ராமாயணத்தினுடைய அனிமேஷன் படம் திரையிடப்படும் என்று மக்களவை செயலகம் சொல்லி இருக்கிறது அனிமேஷன் படத்தை நீங்கள் திரையிடுங்கள் ஆனால் அதற்கு முன்பு ஐயாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு இரும்பு தொழில்நுட்பத்தை கண்டுபிடித்ததை பற்றி தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்கிற ஆவண படத்தை இந்த அவையிலே நீங்கள் திரையிட வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் அதே போல இன்றைக்கு மாநில உரிமையை தொடர்ந்து கேள்விக்குரிய கேள்விக்குறியாக்குவர்களாக கவர்னர்கள் அவர்கள் இருக்கிறார்கள் குறுநில மன்னர்களாகவே தங்களை அவர்கள் நினைத்துக் கொள்ளுகிறார்கள் நீதிமன்றங்கள் எத்தனையோ முறை தலையிலே கொட்டினாலும் அவர்கள் மாறுவதாக இல்லை அரசர்களின் ஆடையை அணிந்து கொள்வதால் மட்டுமே ஒருவர் அரசராகிவிட முடியாது அவர் நாடக கலைஞராக மட்டும்தான் ஆக முடியும் இந்த உண்மையை அவருக்கு எப்படி புரிய வைப்பது என்று தெரியவில்லை எனவே தொடர்ந்து மாநில கேள்வி அதே போல சட்டமன்றத்தில் வெளிநடப்பு செய்கிறவராக கவர்னர்கள் இருக்கிறார்கள் சட்டமன்றத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் வெளியே போனால்தான் வெளிநடப்பு இந்த அவையிலே தேர்ந்தெடுக்கப்பட்ட நாங்கள் வெளியேறினால்தான் அது வெளிநடப்பு இந்த அளவு அவைக்கு வருகிறவர்கள் எல்லாம் வெளியேறினால் அதற்கு பெயர் வெளிநடப்பு அல்ல தனக்கு இல்லாத அதிகாரத்தை இருக்கிறதாக நினைக்கிற அறியாமையை எப்படி போக்குவது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியவில்லை இந்த அவையிலே நான் இதை மீண்டும் இங்கே குறிப்பிட வேண்டும் என்று நினைக்கின்றேன் அதே போல கிளாசிக்கல் லாங்குவேஜ் மாண்புமிகு சப குடியரசுத் தலைவர் அவர்கள் செம்மொழியை பற்றி சொன்னார் நான் இங்கே மிக பணிவோடு தெரிவித்துக் கொள்ள வேண்டிய விஷயம் அரசியல் சாசனத்தினுடைய விவாதத்தினுடைய ஒரு மிக முக்கியமான விஷயத்தை இங்கே மேற்கோள் காட்ட வேண்டும் என்று நினைக்கின்றேன் குடியரசு தலைவர் பதவியை என்ன அழைக்க வேண்டும் என்று அரசியல் சாசனத்தினுடைய விவாதத்தின் பொழுது மிகப்பெரிய நடந்தது குறிப்பாக ராஷ்டிரபதி என்றுதான் அழைக்க வேண்டும் என்று பல உறுப்பினர்கள் அம்பேத்கர் சொன்னார் நான் அரசியல் சாசனத்தை ஆங்கிலத்தில் எழுதுகிறேன் எனவே பிரசிடன்ட் ஆப் இந்தியா என்றுதான் எழுதுவேன் ராஷ்டிரபதி என்று எழுத மாட்டேன் என்று அம்பேத்கர் அவர்கள் சொன்னார்கள் நான் ஆங்கிலத்தில் எழுதி கொள்கிறேன் நீங்கள் உங்களது தாய்மொழியிலே மொழிபெயர்த்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார் ஆனால் இன்றைக்கு அரசியல் சாசனத்தினுடைய ஆண்டை கூட்டு நாடாளுமன்றத்தில் இரண்டு அவைகளும் இருக்கிற நாடாளுமன்றத்தினுடைய அவையில் மாண்புமிகு குடியரசுத் தலைவரவர்கள் அரசியல் சாசனத்தினுடைய முகப்புறையை படிக்கிற பொழுது நீங்கள் ஆங்கிலத்தில் படிக்கப் போகிறீர்கள் என்று நாங்கள் எல்லாம் காத்திருந்தோம் குடியரசுத் தலைவரவர்கள் ஹிந்தியிலே இந்த நாட்டினுடைய அரசியல் சாசனத்தின் முகப்புறையை வாசித்தார் ஹிந்தி தெரியாத நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அப்படியே திகைத்து போய் நின்றோம் இது விடுக்கப்பட்டிருக்கிற சவால் ஒரு மொழியின் ஆதிக்கத்தின் கீழ் இந்த அரங்கத்தை நீங்கள் கொண்டு வர நினைத்தால் இந்தியாவின் பெரும்பான்மையான இந்திய மொழிகளினுடைய பிரதிநிதிகள் அதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம்